நேபாள்ல கும்பு மாவட்டத்துல லுக்லான்னு ஒரு சின்ன டவுனுங்க. இந்த லுக்லா ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு மீட்டர் உயரத்துல இருக்குது. இந்த லுக்லா ஏர்போர்ட்டோட உண்மையான பேர் என்னன்னா டென்சிங் ஹிலாரி ஏர்போர்ட். எவரெஸ்ட் மலை சிகரத்தை முதல் முதலா அடைஞ்சவங்க, அதனால இவங்க பேர் தான் ஏர்போர்ட் பேரும். இந்த ஏர்போர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சார் எட்மண்ட் ஹிலாரி அவரோட மேற்பார்வையில தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த லுக்லா ஏர்போர்ட் மலைகளால சூழ்ந்து இருக்குதுங்க. இந்த லுக்லா ஏர்போர்ட் தான் கேட்வே டு மவுண்ட் எவரெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதே மாதிரி ஹைக்கர்ஸ் எல்லாருமே இந்த லுக்லா ஏர்போர்ட்ல வந்து இறங்கி இங்க இருந்து தான் எங்களுடைய ஹைக்கிங் ஆரம்பிப்போம் மவுண்ட் எவரெஸ்டுக்கு. இந்த ஏர்போர்ட்ல அப்படி என்னதான் ஸ்பெஷல் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது புரியுது.
உலகத்திலேயே டேஞ்சரஸான ஏர்போர்ட்ல ஒரு ஏர்போர்ட் லுக்லா ஏர்போர்ட்.
பாருங்க, இதோட ரன்வே ஐநூறு மீட்டர் தான், அதோட விட்த் முப்பது மீட்டர் தான். ரன்வே உடைய முடிவுல ரொம்ப டீப்பான பள்ளம் வேலி. இந்த ஏர்போர்ட்ல பிளைட் காலையில மட்டும் தாங்க வரும். இங்க உள்ள வெதரை நம்பவே முடியாது, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால அடிக்கடி இந்த பிளைட் கேன்சல் ஆயிருங்க, அல்லது போஸ்ட்போன் ஆயிரும். இந்த பிளைட்ல பறக்கிறதே ஒரு த்ரில்லு தாங்க.
Flight experience in Nepal.
பயங்கர அட்வென்ச்சர்.